அதே இல்லை பெண்ணடியா?
எனக்கு இதே எல்லாம் பெண்ணடையா.
சரி, அப்படியா? ஏப்பா உத்தியோகம் மாத்தணுமா? யாருக்கு?
எனக்கு
ஒரு உடல்நிலை பத்தி பேசணுமா?
ஆமாம் சாமி.
என்ன செய்யுது?
என்ன கை புப்பா இருக்குது சாமி.
துண்டு கொண்டாந்துருக்கியா?
ஆ, கொண்டாந்துருக்கேன் சாமி.
இதோட அந்த பிரச்சனை தீரும்.
சரி சாமி.
அரிப்புத்தன்மை இருக்காது, மேலும் அது படராது.
சரி சாமி.
என்னுடைய விபூதியை கொண்டு போய் வைத்து காலையில எழுந்து நீரில் கலந்து அதுல மஞ்சத்தூள் போட்டு குடிக்கணும்.
சரி சாமி. சரி. சரி சாமி.
இந்த பழத்தை ரெண்டா அரிஞ்ச பாதியை தேய்ச்சி குளிச்சுட்டு புழிஞ்சு சாப்பிடலாம்.
சரி சாமி.
5 நாள்ல தீரும், பூர்ணமாக குணமடையும்.
சரி. ம்.
ஏன்னா சென்னையில வாங்கிக்கலாமா, பெங்களூர்ல வேணுமா?
எங்கனாலும் சரிங்க சாமி.
தங்கியிருந்தா பணிபுரிகிற மாதிரி இருக்கும், பரவாயில்லையா?
பரவாயில்ல சாமி.
ஏ சனிக்கிழமை மதியானம் வந்து சந்திக்கலாம், சரியா?
சரி சாமி. சரி சாமி.
அதுக்கு மேல ஒரு விளம்பரம் வரும், அதை அமைச்சு கொடுத்துறேன், ஜெயித்து கொடுத்துறேன்.
சரி சாமி. சரி
அது வேலையை மாற்றிட்டா இருந்தால் பரவாயில்ல சாமி.
புரியல?
வீட்டுக்காரருக்கு.
அவனை வந்து என்னை பார்க்க சொல், மாற்றி கொடுத்துறேன்.
சரி.
சரி.